வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இறைவன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், இறைவியார் பெயர் பூங்குழல் அம்மை. அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அம்பல் வழி பூந்தோட்டம், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம். மயிலாடுதுறை திருவாரூர் சாலை மார்க்கத்தில் உள்ள பூந்தோட்டம் என்ற ஊரில் இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் இருக்கிறது. பூந்தோட்டம் மயிலாடுதுறையில் இருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேரளம் என்ற ஊரில் இருந்து பூந்தோட்டம் வழியாக காரைக்கால் செல்லும் சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. அரசலாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இவ்வாலயத்தின் ராஜகோபுரம் மூன்று நிலைகளுடையது. கோவிலின் பெயர் அம்பர் பெருந்திருக்கோவில். யானை ஏற முடியாதவாறு படிக்கட்டுகள் அமைத்து சிறு குன்று போல் கோவில் அமைந்துள்ளதால் இக்கோவிலுக்கு பெருந்திருக்கோவில் என்ற பெயர் ஏற்பட்டது. கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாட கோவில்களில் இதுவும் ஒன்று. கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. இறைவன் சன்னதிக்கு செல்லும் படிக்கட்டுகள் தெற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளன. ராஜகோபுரம் வழியாக உள்ளே சென்றால் விசாலமான முற்றம் உள்ளது. சுதையாலான பெரிய நந்தி இங்குள்ளதை காணலாம். இடப்பக்கத்தில் உள்ள கிணறு அன்னமாம் பொய்கை என்று வழங்குகிறது. பக்கத்தில் சிவலிங்க மூர்த்திகள் உள்ளன. பிரம்மா இக்கிணற்று தீர்த்தத்தில் நீராடி பக்கத்தில் உள்ள சிவலிங்க மூர்த்தியை வழிபட்டு அன்ன வடிவம் பெற்ற சாபம் நீங்க பெற்றார் என்பது தல வரலாறு. படியேறி செல்வதற்கு முன்னர் கிழக்கு மதிர்ச்சுவர் மாடத்தில் கிழக்கு நோக்கி தல விநாயகரான படிக்காசு விநாயகர் எழுந்தருளி இருக்கிறார். இவர் சன்னதியில் அடுத்தடுத்து மூன்று சிறிய விநாயக மூர்த்திகள் உள்ளன. அதே போன்று பிரகாரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியிலும் மூன்று விநாயகர் சிலைகளும் இருக்கின்றன. பிரகாரத்தில் சுப்பிரமணியர், மகாலட்சுமி, ஜம்புகேஸ்வரர் ஆகியோரின் சன்னதிகளும் உள்ளன. அம்பாள் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார்கள். சன்னதிக்கு வெளியில் இருபுறமும் ஆடிப்பூர அம்மன் சன்னதியும் பள்ளியறையும் உள்ளன. வலம் முடித்து படிகள் ஏறி மேலே சென்றால் சோமாஸ்கந்தர் சன்னதியும் மறுபுறம் விநாயகர், கோச்செங்கட் சோழன், சரஸ்வதி, ஞானசம்பந்தர், அப்பர் ஆகிய மூல திருமேனிகளும் உள்ளன. துவார பாலகர்களையும் விநாயகரையும் வணங்கிச் சென்று சிறிய வழியில் வழியாக உள்ளிருக்கும் மூலவரை தரிசிக்கலாம். இங்கு பிரம்மபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். மூலவரின் பின்னால் சோமாஸ்கந்தர் காட்சியளிக்கின்றார். வலதுபுறம் நடராஜ சபை உள்ளது. இக்கோயிலில் அம்பலவாணர் மூர்த்திகள் மூன்று உள்ளன. கோஷ்டமூர்த்திகளான விநாயகர், தட்சணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா உள்ளனர்.
ஒரு முறை படைப்புக் கடவுளான பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிற்கும் அவர்கள் இருவரில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்களின் அறியாமையை அகற்றிட சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவம் கொண்டு ஓங்கி உயர்ந்து நின்றார். வராக அவதாரம் எடுத்த திருமால் பூமியை குடைந்து சென்றார். பிரம்மா அன்னப்பறவை உருவம் எடுத்து உயர்ந்து பறந்து சென்றார். இருவராலும் ஜோதியின் அடிமுடியை காண இயலவில்லை. சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்பதை புரிந்து கொண்ட இருவரும் அவரை வணங்கினர். சிவபெருமானும் அவர்களுக்கு ஜோதி வடிவத்திலிருந்து ஒரு மலையாக மாறி திருவண்ணாமலையில் காட்சி கொடுத்தார். ஆயினும் பிரம்மா அன்னப்பறவை உருவம் எடுத்து சிவபெருமானின் முடியை கண்டதாக பொய் கூறியதால் சிவபெருமான் பிரம்மாவை அன்னமாகும்படி சாபமிட்டார். பிரம்மா பிழை பொறுக்க இறைவனை வேண்டினான். சிவபெருமான் புன்னகாவனம் என்னும் இத்தலத்தை அடைந்து தவம் செய்யுமாறு கூறினார். பிரம்மாவும் அவ்வாறே இத்தலத்தை அடைந்து பொய்கை ஒன்றை உண்டாக்கி அதன் நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பல ஆண்டுகள் வழிபட்டு அன்ன உருவம் நீங்கி பழைய உருவம் பெற்று படைப்புத் தொழிலை மேற்கொண்டார். பிரம்மனுக்கு இறைவன் காட்சி வழங்கிய ஐதீக விழா ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று நடக்கிறது. பிரம்மா உண்டாக்கிய பொய்கை அன்னமாம் பொய்கை என்று பெயர் ஏற்பட்டது. அம்பன் அம்பரன் என்ற இரு அசுரர்கள் இத்தல இறைவனை பூஜை செய்து இறைவா வரம் பெற்றனர். அவர்கள் வழிபட்டதால் இத்தலம் அம்பர் என பெயர் பெற்றது. அம்பன் அம்பரன் ஆகிய இருவரும் தாங்கள் பெற்ற தவ வலிமையால் உலகிற்கு இடையூறு விளைவித்து வந்தனர். தேவர்கள் வழக்கப்படி சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். பெருமான் பார்வதியை நோக்க குறிப்பறிந்த தேவி காளியாக உருமாறினாள். காளி கன்னி உருவமெடுத்து அவர்கள் முன் வர வந்த அம்பிகை இருவரும் சாதாரண பெண் எனக் கருதி அவரை அடைய சண்டையிட்டனர். இருவருக்கும் இடையில் நடந்த சண்டையில் மூத்தவன் இறந்தான். இளையவனை காளி கொன்றாள். காளி அம்பரை கொன்ற இடமே அம்பகாரத்தூர் ஆகும். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான சோமாசி மாற நாயனார் அவதரித்த தலம் இதுவே. திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியருளிய பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட ஆலயம் இது என்பதை தனது பதிகத்தில் பல இடங்களில் இவர் குறிக்கிறார். எழுபது மாடக் கோயில்களை கட்டிய கோச்செங்கட் சோழனின் கடைசி திருப்பணி என கூறப்படும் இத்திருக்கோவில் இதுவாகும். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அன்னமாம் பொய்கை, சூல தீர்த்தமாகும்.
சிவபுராணங்களைக் கேட்பதில் பெரிதும் விருப்பம் கொண்ட நைமிசாரண்ய முனிவர்கள் எல்லா பெருமைகளையும் உடையதும் முக்தி தருவதுமான தலம் ஒன்றின் பெருமையை கூறுமாறு சூத முனிவரிடம் கேட்க, மிக்க மகிழ்ச்சி அடைந்த சூதர் கைகளை சிரத்தின் மீது கூப்பி ஆனந்தக் கண்ணீர் பெருகியவராக பிரம்மபுரி எனப்படும் அப்பர் அம்பர் தலத்தின் பெருமைகளை கூறினார். இத்தலத்தின் பெருமையை சிவபெருமான் மட்டுமே கூற வல்லவர். வேண்டுவோர் வேண்டுவன யாவற்றையும் அளிக்கும் இத்தலம் கற்பக விருட்சத்தையும் காமதேனுவையும் சிந்தாமணியையும் ஒத்தது. இங்கு சிறிது நேரம் தங்கினாலும் காசியில் தங்கி தருமங்கள் செய்வதற்கு நிகராகும். இங்கு வசிக்கும் எல்லா உயிரினங்களும் சிவலோகப் பதவி பெறுவது நிச்சயம். இதன் அருகில் ஓடும் அரசலாறு காவேரியை அதிலும் கோயில் உள்ள அன்னமாம் பொய்கையிலும் நீராடினால் பெரும் பயன் அடைவீர்கள். நீராடுவோர் கொடிய பாவங்களில் இருந்து நீங்கப் பெறுவார். விமலன் என்ற அந்தணன் தீர்த்த யாத்திரை செய்து கொண்டே இத்தலத்தில் வந்து தங்கி பல்லாண்டுகள் வழிபட்டான். காசி கங்கையை இறைவன் இங்கு வரச் செய்து வேண்டும் வரங்கள் அருளினார். மன்மத பாணம் பலிக்காமல் போகக்கூடாது என்று கூறிய விஸ்வாமித்திரரின் சாபம் நீங்க மன்மதன் இத்தலத்தை அடைந்து வழிபட்டு சாபம் நீக்கப் பெற்றான். மாசி மகம், மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற திருவிழாக்கள் இக்கோவில்களில் நடைபெறுகின்றன. இவருக்கு சோமயாகம் செய்ய வேண்டும் ஏற்பட்டது. யாகத்தின் அவிர்பாகத்தை சிவபெருமானே நேரில் வந்து பெற வேண்டும் என விரும்பினார். இறைவனை நேரடியாக அழைக்க வேண்டுமானால் அவரது நண்பர் சுந்தரரின் நட்பை முதலில் பெற வேண்டும் என்று நினைத்தார். இந்நிலையில் சுந்தரருக்கு தூதுவளைக் கீரை மிகவும் பிடிக்கும் என்பதை அறிந்த சோமாசிமாறர் அவருக்கு தினமும் தூதுவளைக் கீரை கொடுத்து அனுப்பினார். இதை கொடுத்து அனுப்புவது யார் என்பது சுந்தரருக்கு தெரியாது. ஆனால் அவர் மனைவி சங்கிலி அம்மையாருக்கு கீரை கொடுத்தனுப்புவது யார் என்று தெரியும். கீரையை கொடுத்தனுப்பியவரை பார்க்க வந்தார் சுந்தரர். அப்போது சோமாசிமாறனார் தான் நடத்தும் யாகத்திற்கு இறைவனை அழைத்து வரும்படி சுந்தரரிடம் வேண்டினார். சுந்தரரும் அதற்கு சம்மதித்து இறைவனிடம் வேண்ட, இறைவனும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் நடக்கும் யாகத்திற்கு வருவதாக வாக்களித்தார். இறைவனே நேரடியாக வருவதால் நாட்டில் பல பகுதியிலிருந்தும் வேத விற்பனர்கள், முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் சூழ யாகம் சிறப்பாக நடந்தது. நான்கு வேதங்களை நான்கு நாய்களாக மாற்றி இறந்த ஒரு கன்றினை சுமந்தபடி நீசனைப் போல் உருமாறி வந்தார் சிவன். அவருடன் பார்வதி தேவி தலையில் மதுக்குடத்துடன் வந்தாள். கீழ்சாதி பிள்ளைகள் போல் உருமாறிய பிள்ளையாரும் முருகனும் அவர்களுடன் வந்தனர். இவர்களை அடையாளம் தெரியாததால் யாகத்தில் ஏதோ தவறு நடந்து விட்டதாக கருதி வேதியர்கள் ஓடிவிட்டனர். சோமாசிமாற நாயனார் இறைவன் வருவார் என்று எதிர்பார்த்து இருந்த நேரத்தில் இவ்வாறு நீசன் ஒருவன் குடும்பத்தோடு வந்திருக்கிறானே என்று வருத்தப்பட்டார். உடனே விநாயகர் தன் சுயரூபத்தில் சோமாசிமாறருக்கும் அவர் மனைவிக்கும் காட்சி தந்து வந்திருப்பது சிவன் என்பதை உணர்த்தினார். மகிழ்ந்த சோமாசிமாறர் சிவனாகிய தியாகராஜருக்கும் அவிர்பாகம் கொடுத்து சிறப்பு செய்தார். தியாகராஜரும் நீசக்கோலம் நீங்கி பார்வதி சமேதராக சோமாசிமாறருக்கு காட்சி கொடுத்து அவரை நாயன்மார்களின் ஒருவராக்கினார். சோமாசிமாறர் யாகம் செய்த இடம் அம்பர் பெருந்திருக்கோவிலில் இருந்து அம்பர் மாகாளம் செல்லும் சாலை வழியில் சாலையோரத்தில் உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.